வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 3 வசனம் 7. ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர். நாம ஆராதிக்கிற தேவன் சாதாரணமான ஒரு தேவனே கிடையாது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் ஒன்றை பூட்டினார் என்றால் அதை ஒருவராலும் திறக்க முடியாது. ஒன்றை திறந்தார் என்றால் ஒருவராலும் பூட்ட முடியாது. ஆமாங்க, நீங்க கடந்து போகிற பாதையை நன்கு அறிந்தவர் இயேசு. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உங்க வாழ்க்கையில ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்க சொன்னா கூட அதை கேட்காம அவருடைய டைம்ல உங்களுக்கானவைகளை செய்து முடிக்கிறவர். இப்போதைக்கு வேணாம்ப்பா அப்படின்னு நீங்களே சொன்னா கூட உங்களுக்கான டைம் வரும்பொழுது உங்களுக்கானதை செய்து முடிக்கிறவர். அதை யாராலையும் தடை பண்ண முடியாது. சத்ருவால முடியாது. உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற மனிதர்களால முடியாது. மந்திரவாதம் பண்றாங்களா? உங்களுக்கு விரோதமாக ஜெபம் பண்றேன், உனக்கு விரோதமாக நான் இந்த காரியத்தை பண்றேன், முழங்கால் போடுறேன் பாரு, என் ஜெபத்தின் வல்லமையை பாரு அப்படின்னு ஜெபத்தை வைத்தே உங்களை பிளாக்மெயில் பண்றாங்களா? நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? ஏசப்பா அனுமதிக்காம எதுவும் என் வாழ்க்கையில நடக்காது. என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது ஏசப்பா அனுமதித்தனால தான் நடக்குது அப்படின்னு நீங்க சொல்லணும். ஆமாங்க, அவர் அனுமதிக்காம எதுவும் உங்க வாழ்க்கையில நடக்காது. அதுக்கு நாம என்ன பண்ணணும் தெரியுமா? என்னையும் எனக்குண்டான எல்லாவற்றையும் இயேசுவின் இரத்த கோட்டைக்குள்ள அக்கினி மதில் அடைத்து பாதுகாத்துக்கோங்கப்பா அப்படின்னு நமக்குண்டான நம்மளுடைய எல்லாவற்றையும் அப்பாவுடைய இரத்தத்துக்குள்ள அக்கினி மதிலுக்குள்ள ஒப்பு கொடுத்துட்டே இருக்கணும். காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிருக்கிற உள்ளமே, நீங்க காத்திருக்கிறது ஏசப்பாவுக்கு நல்லாவே தெரியும். இந்த காத்திருப்பின் நாட்கள்ல உங்க கூட ஏசப்பா இருந்து, என் பிள்ளைக்காக நான் இதை செய்ய போறேன், செய்ய போறேன், என் பிள்ளைக்கான டைம் வருகிறது வருகிறது, she is going closer, அவ அந்த நோக்கி தான் போயிட்டுருக்கிறா அப்படின்னு ஏசப்பா உங்க கூடவே இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற காரியங்கள், திறக்க போகிற கதவுகள் நீங்க ஆச்சரியப்பட்டு பார்க்க போறீங்க. அதை ஒருத்தராலையும் பூட்ட முடியாது. அடைக்கப்பட்ட எதுவும் உங்களுக்கு முன்பாக திறக்கப்படாது. சிலவைகள் நம்ம வாழ்க்கையில அடைக்கப்படணும். வியாதி, கஷ்டம், வறுமை, பலவீனங்கள், இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம்ல.
இது எல்லா சாபமும் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு முன்பாக அடைக்கப்படட்டும். தலைமுறை தலைமுறையாய் தொடருகிற சாபங்கள், சாப வியாதிகள், சில பேட்டர்ன்ஸ், சுபாவங்கள் இயேசுவின் நாமத்தினால அடைக்கப்படுவதாக. உங்களையும் தொடரக்கூடாது, உங்களுடைய தலைமுறையும் தொடரக்கூடாது. என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? உங்க மேல தலை கையை வச்சு, இயேசுவின் நாமத்தினால என்னை தொடருகிற இந்த பேட்டர்ன்ஸ், இந்த வியாதி என்னிலிருந்து ஒரு விடுதலை வரட்டும். என்னுடைய தலைமுறைகளையும் இது தொடாதபடிக்கு கர்த்தர் காத்து கொள்ளுங்க. இயேசுவின் ரத்தம் என் மேலே, என்னுடைய குடும்பத்தின் மேலே, என் பிள்ளைகள் மேலே, எனக்குண்டான எல்லாவற்றின் மேலேயும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். நான் போயிட்டு இருக்கிற இந்த பாதையில் ஏசப்பா என் கூட வருகிறாங்க. எனக்கு வேண்டியதை எல்லாம் என் ஏசப்பா எனக்கு தந்து நடத்துவாங்க. ஒருவரும் பூட்டாதபடிக்கு சில வைகளை கர்த்தர் எனக்காக திறக்கிறார். ஒருவரும் திறக்காதபடிக்கு சில வைகளை கர்த்தர் எனக்காக பூட்டுகிறார். விசுவாசத்தோட, நம்பிக்கையோட, ஒரு வைராக்கியத்தோட நீங்க இதை சொல்லியிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அதன்படியே உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தைகள், உங்களுடைய விசுவாச அறிக்கைகள் ஆமென்றும் ஆமேன் என்றும் பலிக்கட்டும். ஒருவரும் பூட்டாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்காதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிற தேவாதி தேவன் உங்களோடு கூட இருந்து இன்னைக்கு ஃபுல்லா உங்களை நடத்துவாராக. இன்னைக்கு ஃபுல்லா நீங்க இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்க போறீங்க. நீங்க கஷ்டப்படுகிற காரியத்தை பார்த்து இயேசுவின் நாமத்தினால இது பூட்டப்படுவதாகன்னு சொல்லுங்க. உங்களுக்கு முன்பாக கர்த்தர் அதை பூட்டுவார். உங்களுக்கு வேண்டிய வாசல்கள், ஆசிர்வாதங்கள், நன்மைகளை பார்த்து இயேசுவின் நாமத்தினால இது திறக்கப்படுவதாகன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்காக திறப்பார். அதை யாராலையும் பூட்ட முடியாது. இந்த வார்த்தைகளை கர்த்தர் இன்னைக்கு நமக்கு தந்திருக்கிறாங்க. இந்த வார்த்தையை இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிட்டு இந்த வார்த்தையை நம்ம சுதந்திரிக்க போகிறோம். சீக்கிரத்தில் இது நிறைவேறுதலை நம்மளுடைய கண்கள் பார்க்கும். ஆமேன். Have a blessed day. God bless you.